நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதிராக எந்த விதமான மாந்திரீக வேலைகள் செய்தாலும் அதனுடைய கெடுபலன்கள் எதுவும் உங்களை எப்போதும் பாதிக்காமல் காக்கக்கூடிய தாயத்து செய்முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் நேரடியாக மோத பயந்து கொண்டோ அல்லது தாங்கள் உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய வேலைகள் தெரியக்கூடாது என்றோ உங்களையோ அல்லது உங்களுடைய குடும்பத்தையோ பாதிக்கக்கூடிய மாந்திரீக வேலைகளை செய்து அதனால் நீங்கள் பாதிப்பு அடைந்திருந்தால் அதை நீக்குவதற்கும், இனிவரும் காலங்களில் எப்பேற்பட்ட எதிரிகள் எந்த விதமான மாந்திரீக வேலைகள் உங்களுக்கு எதிராக செய்தாலும் அது உங்களையோ அல்லது உங்கள் குடும்பத்தினரையோ பாதிக்காமல் இருக்கச் செய்யக்கூடிய சர்வ சண்டாளி என்று ரகசிய பெயரிட்டு அழைக்கப்படக்கூடிய இந்த மூலிகையை தேய்பிறை அஷ்டமியில் ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில் முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி கோழி பலி கொடுத்து இந்த மூலிகையை பறித்து எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த சர்வ சண்டாளி மூலிகையை உங்களுக்கு தெரிந்த எதிரியாக இருந்தால் அந்த எதிரியின் பெயரை ஒரு நாளைக்கு 1008 முறை என்கின்ற அளவிற்கு சொல்லிக்கொண்டே விபூதியை எடுத்து இந்த மூலிகையின் வேர்பகுதிக்கு தொடர்ந்து போட்டு வர வேண்டும். இவ்வாறு தெரிந்த எதிரியாக இருந்தால் தொடர்ந்து 11 நாளை, தெரியாத எதிரியாக இருந்தால் எனது எதிரிகள் என்று பொதுவாக கூறிவிட்டு 11 நாட்களும் விபூதியை சிறிது சிறிதாக எடுத்து இந்த மூலிகையின் வேர்பகுதியில் போட வேண்டும். அவ்வாறு போடக்கூடிய விபூதியானது தரையில் படாமல் காய்ந்த இலைகள் அல்லது வெள்ளை நிற பேப்பரில் போட்டு விபூதி கீழே கொட்டி விடாமல் பார்த்து பத்திரப்படுத்தி எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விபூதியை உங்களை தவிர பிறருக்கு கொடுக்கக்கூடாது. எதிரியின் மாந்திரிகத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்களும், குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களும் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பிற நபர்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த விபூதியை பத்திரப்படுத்திய பிறகு நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய சர்வ சண்டாளி மூலிகைக்கு உங்களுடைய குல தெய்வத்தை மனதில் வேண்டி ஒரு சிறு திருவிளக்கேற்றி வைத்து அந்த விளக்கினை 3 முறை வலதுபுறமாக சுற்றிவிட்டு அதன் பிறகு அந்த தீப ஒளியில் முன்பக்கமாக அமர்ந்து கொண்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய சர்வ சண்டாளி மூலிகையை மஞ்சள் குங்குமம் வைத்து சுதர்சன சக்கரத்தில் சுருட்டி வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்களுடைய கழுத்து அல்லது இடுப்பில் அணிந்து கொண்டால் போதும். உங்களுக்கு எதிராக உங்களுடைய எதிரிகள் எந்த விதமான மாந்திரிக வேலைகள் செய்தாலும் அது எப்பேற்பட்ட வேலைகளாக இருந்தாலும் உங்களையோ அல்லது உங்கள் குடும்பத்தையோ இந்த தாயத்து இருக்கும் வரை எந்த விதத்திலும் பாதிக்க முடியாது. மூலிகைகள் அழிந்து வருவதனால் ஒரு சில மூலிகைக்கு நமக்கு தெரிந்த மூலிகைகளுக்கே ரகசிய பெயர்கள் இட்டு அழைப்பது வழக்கமாக இருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த மூலிகையும் அதே போல சர்வ சண்டாளி என்கின்ற பெயரில் அழைக்கப்படக்கூடிய மூலிகை. இந்த மூலிகை பற்றிய விவரம் தெரிந்திருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்தால் நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எதிரிகள் தொந்தரவிலிருந்து விடுபட உதவக்கூடிய இந்த சர்வ சண்டாளி மூலிகை தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.